THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தென்னிந்திய சினிமாவில் நம்பர் 1 நடிகையாக 80-90களில் திகழ்ந்தவர் நடிகை sridevi. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாகவே நடித்திருக்கிறார். mgr, Sivaji படங்களில் பெரும்பாலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருக்கிறார். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பிற மொழிகளிலும் ஏராளமான படங்களில் நடித்திருக்கிறார். ரஜினி கமலுக்கு ஆஸ்தான ஹீரோயினே sridevi தான். இருவருடன் தான் அதிகமாக ஜோடி சேர்ந்து நடித்திருக்கிறார். ஏன் ஸ்ரீதேவியை ரஜினி கமல் பெண் கேட்டு போனதாக கூட ஒரு தகவல் இருக்கிறது. அந்த அளவுக்கு ரஜினி sridevi மற்றும் கமல் sridevi என இந்த காம்போவை தான் ரசிகர்களும் விரும்பினார்கள். அவர் நடித்த படங்கள் எல்லாமே மாபெரும் வெற்றி. கிட்டத்தட்ட 5 வருடங்கள் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த sridevi அதற்கு பிறகுதான் ஹிந்தியில் தன்னுடைய ஆளுமையை ஆரம்பித்தார். அங்கு பல படங்களில் நடித்து பாலிவுட்டில் லேடி சூப்பர் ஸ்டாராகவே மாறினார். அம்மாவின் பேச்சை என்றென்றைக்கும் மீறாதவராக கடைசி வரை sridevi இருந்தார். அதனால் தான் போனி கபூரையும் திருமணம் செய்தார் sridevi. இந்நிலையில் sridevi தமிழில் ஒரு படத்தை பார்த்துவிட்டு அதை ஹிந்தியில் நடிக்க வேண்டும் என ஆசைப்பட்டிருக்கிறார். அந்த படத்தை கிட்டத்தட்ட 13 முறை பார்த்தாராம் sridevi. அது வேற எந்த படமும் இல்லை, ராஜேஷ் நடிப்பில் வெளியான சிறை படம்தான். அந்த படத்தில் ராஜேஷ் முரட்டுத்தனமான கேரக்டரில் நடித்திருப்பார். கூடவே லக்ஷ்மி, பாண்டியன் ஆகியோரும் நடித்திருப்பார்கள். இந்த படம் தமிழில் பெரிய அளவு ஹிட்டான படம். இதைத்தான் ஹிந்தியில் நடிக்க வேண்டும் என sridevi நினைத்தாராம். ஆனால் இது தமிழ் கலாச்சாரத்திற்கு சரிவரும், பாலிவுட்டில் வொர்க் அவுட் ஆகாது என ராஜேஷ் சொல்லியிருக்கிறார். அதனால் தான் அந்த படத்தில் sridevi நடிக்கவில்லையாம். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.